வணக்கம். Kadagam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் மற்றவர்களை விமர்சிப்பதில் உங்கள் நேரத்தையும் சக்தியையும் வீணாக்குவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் நீங்கள் அதிகம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அது உங்கள் உருவத்திலும் உங்கள் ஆரோக்கியத்திலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே நேர்மறையாக சிந்தித்து உங்கள் பேச்சிலும் இனிமையைக் கொண்டு வாருங்கள். எட்டாம் வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் முழுவதும் உங்கள் பணம் எங்கு செலவாகிறது என்பதை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். இல்லையெனில் வரும் வாரத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே இந்த நேரத்தில் உங்கள் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களின் பல தீய பழக்கங்கள் மற்றும் உங்கள் சொந்த விதிமுறைகளின்படி வாழும் உங்கள் மனநிலை காரணமாக உங்கள் குடும்பம் இந்த வாரம் மிகவும் மகிழ்ச்சியற்றதாக இருக்கலாம். இதன் காரணமாக குடும்பத்தின் வெவ்வேறு உறுப்பினர்களிடமிருந்து அறநெறி பற்றிய பல விரிவுரைகளை நீங்கள் பெறலாம். இது உங்கள் இயல்பில் பிடிவாதத்தை தருவது மட்டுமல்லாமல் உங்கள் உறவுகளிலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். பணியிடத்தில் மற்றவர்களிடம் உங்கள் தாழ்வு மனப்பான்மை உங்கள் மனதில் பல சந்தேகங்களை உருவாக்கலாம். அதன் காரணமாக எல்லோரையும் சந்தேகத்துடன் பார்ப்பீர்கள். இது அவர்களின் சரியான ஆதரவை பெறுவதைத் தவிர்ப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் முன்னேற்றத்தின் வேகத்தையும் பாதிக்கும். இந்த வாரம் மாணவர்கள் தங்கள் படிப்பு தொடர்பாக பெற்றோரிடமிருந்தோ அல்லது பெரியவர்களிடமிருந்தோ ஒருவித கண்டனத்தை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக இந்த வாரம் முழுவதும் உங்கள் மனநிலை மோசமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் ஆரம்பத்திலிருந்தே எந்த வேலையையும் செய்யாதீர்கள். அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த காலம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் இது இருந்தபோதிலும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உங்கள் தினசரி வழக்கத்தில் யோகா மற்றும் உடற்பயிற்சி உட்பட. சந்திரன் ராசியிலிருந்து ஒன்பதாம் வீட்டில் வியாழன் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் நெருங்கியவர்களுடன் பணத்தை சேமிப்பது பற்றி அதிகம் சிந்திக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும். வாரம் நகரும் போது நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்.
இந்த வாரம் சந்திரன் ராசியில் இருந்து ஏழாவது வீட்டில் சனி இருப்பதால் குடும்ப வாழ்க்கையில் தொடர்ந்து வரும் பதற்றம் காரணமாக உங்கள் கவனத்தை சீர்குலைக்க வேண்டாம். அத்தகைய சூழ்நிலையில் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் கெட்ட நேரங்கள் வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த கெட்ட நேரங்கள் ஒரு நபருக்கு மிகவும் கற்பிக்கின்றன. எனவே பாதகமான சூழ்நிலைகளால் சோர்வடைந்து மனச்சோர்வடைந்து நேரத்தை வீணடிக்காமல் வாழ்க்கையின் பாடங்களை புரிந்து கொண்டு கற்றுக்கொள்ள முயற்சிப்பது நல்லது. இந்த வாரம் வேலையில் உங்கள் எல்லா சாதனைகளையும் வேறு சில சக ஊழியர்கள் பாராட்டுவதை நீங்கள் காண்பீர்கள். எனவே நீங்கள் செய்த பணிக்கான பெருமையை வேறு யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இல்லையெனில் உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான இழப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இந்த வாரம் மாணவர்களுக்கு குறிப்பாக குறிப்பிடத்தக்கதாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் கல்வித்துறையில் அனைத்து விதமான தடைகளையும் தாண்டி உதவி பெறுவார்கள். அதன் மூலம் அவர்களின் சிந்தனை மற்றும் புரிந்து கொள்ளும் ஆற்றல் கூட வளரும். மாணவர்களின் குடும்பத்தினர் அவர்களின் புத்திசாலித்தனத்தைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். மேலும் அவர்களால் மிகவும் மகிழ்ச்சியடைவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் உங்களுக்காக ஓடிக்கொண்டே இருக்கும். இதன் காரணமாக உங்கள் இயல்பில் ஆக்கிரமிப்பு காணப்படும். மேலும் அனைவரிடமும் நேரடியாக பேசுவதில் நீங்கள் முற்றிலும் தோல்வியடைவீர்கள். முதல் வீட்டில் கேது இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் சந்திரன் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சனி இருப்பதால் உங்கள் வருமானத்தில் தொடர்ச்சியான அதிகரிப்பு காரணமாக இந்த செலவுகளின் தாக்கம் உங்கள் வாழ்க்கையில் காணப்படாது. மேலும் நீங்கள் கொஞ்சம் பணம் செலவழிக்க முடியும். ஆடம்பரங்கள். எனவே வருமானத்திற்கும் செலவிற்கும் இடையில் சமநிலையை பராமரிப்பது உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த வாரம் தந்தையின் உடல்நிலையில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். இதன் காரணமாக நீங்கள் அவர்களுடன் நேரத்தை செலவிடுவதையும் பல உள்நாட்டு பிரச்சினைகளை விவாதிப்பதையும் காணலாம். இது உங்கள் தந்தையுடனான உங்கள் உறவை மேம்படுத்த உதவுவது மட்டுமல்லாமல் உங்கள் தந்தை உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பார். இந்த வாரம் வேலை விஷயத்தில் உங்கள் குரல் முழுமையாக கேட்கப்படும். இதன் பொருள் என்னவென்றால், அது வணிகமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, உங்கள் உத்தியும் திட்டமிடலும் எல்லா இடங்களிலும் பாராட்டப்படும். தவிர மற்றவர்களும் உங்கள் விவாதங்களில் கவனம் செலுத்துவதைக் காணலாம். எதைப் பார்த்து நீங்கள் ஊக்குவிக்கப்படுவீர்கள்.
உங்கள் ராசிக்காரர்கள் இந்த வாரம் கல்வித்துறையில் வெற்றி பெற தங்கள் இலக்குகளை நிறைவேற்ற வேண்டும். இல்லையெனில் உங்கள் முந்தைய கடின உழைப்பு அனைத்தும் வீணாகிவிடும். எனவே இந்த நேரத்தில் உங்கள் இலக்குகளைப் பற்றி மட்டுமே சிந்தித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன்.